ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் இருக்கிற திருக்குறள் அதிகாரங்களில் ஒன்றா இருக்கிற பண்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை நம்ம பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சி இப்போ தான் அவங்களுடைய நியூ சிலபஸை விட்டுருக்காங்க. நீங்கள் சிலபஸை பார்த்து தான் படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது அதிகாரங்களை கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று தான் பண்புடைமை அப்படிங்கிற அதிகாரம். இந்த அதிகாரத்தில் இருக்கிற பத்து குறளையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான விளக்கம் என்னங்கிறதையும் பார்க்க போகிறோம். இதுலேருந்து கேள்வி வந்தால் எப்படி வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு நம்ம கேள்வி எடுத்திருக்கோம், அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஆல்ரெடி அஞ்சு அதிகாரத்துக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்ல நான் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரி, ஓகே, இன்றைய திருக்குறள் பகுதிக்குள்ளே நம்ம போகலாம். முதல்ல வந்து பண்புடைமைனா என்ன, இதுக்கான விளக்கத்தை நம்ம பார்த்துடலாம். பண்புடைமை அப்படின்னா பண்பு கூட்டல் உடைமை. இதை பிரித்து எழுதுக அப்படி கூட கேட்கலாம். பண்பு கூட்டல் உடைமை, அதாவது பண்பு உடையவனாக இருத்தல், நல்ல பண்புகள் கொண்டவனாக இருத்தல். நம்ம சொல்லுவோம்ல, அவன்கிட்ட பார்த்தா நற்பண்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ பண்பு உடையவனாக இருத்தல் தான் வந்து பண்புடைமை. அந்த பண்பை நம்ம எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் திருவள்ளுவர் இந்த பத்து குறளை சொல்கிறாரு. ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கலாம். முதல் திருக்குறளை பாருங்கள். என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அதாவது என்பதத்தால் எய்தல், எய்தல்னா அடைதல்னு அர்த்தம். அடைதல் எளிது, அடைதல் எளிது. என்னத்தை அடைதல் எளிது? பண்பை அடைதல் எளிது. நல்ல பண்பு நமக்குள்ளே வர்றது ஈஸி. எப்படி வரும்? யார் மாட்டும் யாரிடத்தும் பண்புடைமை என்னும் வழக்கு. அதாவது நம்ம எளிமையாக பழகினா போதும், நமக்கு நல்ல பண்புகள் வந்துடும். அதாவது பார்க்குற எல்லார்ட்டையுமே சிம்பிளாக பழகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட நற்பண்புகள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளுடைய கருத்து. சரி, இதிலிருந்து கேள்வி வந்தால் எப்படி வர வாய்ப்பு இருக்குது? இதிலேருந்து கேள்வி வரணுன்னா வழக்குன்னா என்னன்னு கேட்பாங்க. வழக்குன்னா நன்னெறி, இதை பார்த்துக்கோங்க. அடுத்து இதில் இருக்கிற திருக்குறள் சொற்களை வந்து முன்ன பின்ன மாற்றி போட்டு கேட்கலாம். புரியுதுங்களா? என்பதத்தால் அப்படிங்கிறத நாலாவதாக வச்சுட்டு எய்தலுங்கிறத ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். ஸோ ஆர்டர் மாற்றியும் கேட்கலாம். அடுத்து நாமளே கேள்வி எடுத்திருக்கோம் பாருங்கள். என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் இந்த இடத்துல என்ன சொல் வரும், இப்படியும் கேட்கலாம். இப்படி கேட்டுட்டு இருக்காங்க, இப்படியும் கேட்கலாம். இதுக்கான விடை என்னங்க? விடை வழக்கு. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். பண்புடைமை என்னும் நன்னெறியை எப்படி எளிமையாக அடையலாம் என வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். எப்படி ஈஸியாக அடையலாம்?
இதற்கான பதில் யாரிடமும் எளிமையாக பழகுதல். அடுத்த கேள்வியை பாருங்கள். நம்ம இப்போ தான் பார்த்தோம், வழக்கு என்ற சொல்லின் பொருள் என்ன? இப்படி கேட்கலாம். வழக்கு, இதுக்கான பதில் நன்னெறி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு என்ன திருக்குறளுங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது திருக்குறள் பார்க்கலாமா? அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இந்த திருக்குறள் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு நல்ல பண்பு கொண்டவன்ட்ட ரெண்டு இயல்பு இருக்கும். ஒன்று, அவன் அன்புடையவனாக இருப்பான், எல்லார்ட்டையும் அன்பாக நடந்துக்குவான். இரண்டாவது விஷயம், அவன் ஆன்ற குடிபிறத்தல், அதாவது அவன் நடத்தை உயர்ந்த குடியில் பிறந்தவன் போல இருக்கும். உயர்ந்த குடியில் பிறந்தவன் எப்படியெல்லாம் நல்ல பண்புகளோடு நடந்துக்குவானோ அதே மாதிரி இவன் நடந்துக்குவான். ஸோ ஒரு பண்புடையவனுடைய இயல்பு ரெண்டு இயல்பு அப்படின்னு திருவள்ளுவர் இங்கே சொல்கிறாரு. ஓகேங்களா? அதாவது பண்புடையாளனின் இயல்பை பற்றி இந்த திருக்குறள் சொல்கிறாரு. இங்கே சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா ஆன்றன்னா உயர்ந்தன்னு அர்த்தம். சரி, இங்கே கேள்வி வந்தால் எப்படி வர வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பண்புடையவனின் இயல்புகளாக வள்ளுவர் கூறுவது என்ன? இப்படி கேள்வி வரலாம். இதுக்கான பதில் என்ன? அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல். இப்படி வரதும் வாய்ப்பு கம்மி தான், இருந்தாலும் ஜஸ்ட் இப்படி கேட்கும் சான்ஸ் இருக்குன்னு நம்ம எடுத்திருக்கோம். அடுத்தது மூன்றாவது திருக்குறள் பாருங்க. உருப்பொத்தல் மக்கொலப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. உறுப்பு ஒத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, உடம்பால் மக்களோடு மக்களாக ஒத்திருப்பது ஒப்புமை அன்று. அதாவது உடம்பால் நானும் மனுஷன் நீயும் மனுஷன் அப்படிங்கிறதெல்லாம் மனுஷன் கிடையாது. பண்பால் ஒத்திருக்க வேண்டும். பண்பால் ஒத்திருந்தாதான் ஒப்புமையோடு இருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ இவங்க வந்து என்னுடைய நண்பன்பா, என் உயிர் நண்பன் அப்படின்னு அவனை பார்த்து நம்ம சும்மா கையை காட்டினா பத்தாது, அவனும் நாமளும் பண்பால் ஒத்து இருக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. ஸோ இங்கேருந்து கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான், சரிங்களா? ஸோ இங்கே நம்ம கேள்வி எடுக்கலை. ஸோ அடுத்த திருக்குறள் பார்க்கலாமா? அடுத்து நாலாவது திருக்குறள், நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. இதுக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நயன் அப்படின்னா நேர்மைன்னு அர்த்தம், நன்றினா உதவின்னு அர்த்தம். அதாவது நேர்மையையும் அறத்தையையும் கொண்டு பிறருக்கு உதவி செய்ய வேணும். அப்படி செஞ்சால் பண்புடையாளனை இந்த உலகம் பாராட்டும். ஒரு பண்புடையாளன் எப்படி உதவி செய்யணும்? அவன் நயன் அப்படிங்கிற நேர்மை, நன்றி அப்படிங்கிற உதவி, அதாவது அறத்தையும் நேர்மையையும் அவன் கடைபிடிக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் இங்கே சொல்கிறாரு. புரியுதுங்களா? அதாவது ஒரு பண்புடையாளன் தர்மம் தர்மத்தையும் நேர்மையையும் கடைபிடிக்கிறான்னா அவனை இந்த உலகம் பாராட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே கேள்வி வந்தால் எப்படி வர வாய்ப்பு இருக்குன்னா, நயன் என்ற சொல்லின் பொருள் என்ன இப்படி கேட்பாங்க. இந்த சொல்லின் பொருள் நயன் அப்படின்னா நேர்மை. அடுத்து பண்புடையாளன் எவ்வாறு பிறருக்கு உதவ வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். இப்படியும் கேட்பாங்க. எப்படி உதவி செய்ய வேண்டும்? நேர்மையையும் அறத்தையையும் கொண்டு உதவி செய்ய வேண்டும். அடுத்தது ஐந்தாவது திருக்குறள், நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. இதனுடைய விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி, அதாவது நகைனா என்னதுங்க? நகைனா சிரிப்பு. இங்கே என்ன சொல்கிறாங்க? விளையாட்டுன்னு சொல்கிறாங்க. விளையாட்டாகவும் ஒருத்தரை நாம் இகழ்ந்து பேசக்கூடாது. நான் சும்மா காமெடி பண்ணேன், ஜோக் பண்ணேன்னு சொல்லி கூட ஒருத்தர் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு அடுத்து சொல்கிறாரு பாருங்க, பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. இங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது நண்பர்களுக்குள்ளேயும் விளையாட்டாக இகழ்ந்து பேசக்கூடாது, பகைவர்களாக இருந்தாலும் அவர்களையும் நம்ம இகழ்ந்து பேசக்கூடாது. ஸோ ஒரு பண்புடையாளன்ட்ட இந்த நல்ல பண்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்கிறாரு. இங்கே கேள்வி வந்தால் எப்படி வர வாய்ப்பு இருக்குன்னா, இங்கே எடுத்திருக்கோம் பாருங்கள், நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி அடிக்கோடிட்ட சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? அதாவது இகழ்ச்சி, இதுக்கான எதிர்ச்சொல் என்ன இப்படி கேட்கலாம். விடை இகழ்ச்சின்னா தாழ்வாக பேசுதல், அப்போ விடை புகழ்ச்சி. அடுத்தது ஆறாவது திருக்குறள் பாருங்க, பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது வின்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது வின்றேல் மண்புக்கு மாய்வது மண். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பண்புடையார் பட்டுண்டு உலகம், அதாவது இந்த உலகமானது நல்ல பண்பு இருக்கிறவனால தான் இன்னுமே இயங்கிட்டு இருக்கு. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகமானது மண்ணோடு மண்ணாக அழிஞ்சிருக்கும். ஸோ உலகம் நல்லா இயங்க காரணம் நல்ல பண்புகள் தான் அப்படின்னு திருவள்ளுவர் இங்கே சொல்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா மாய்வதுன்னா அழிவதுன்னு அர்த்தம். இங்கே எப்படி கேள்வி வர வாய்ப்பு இருக்குன்னா, உலகம் யாரால் நிலை பெற்றுள்ளதாக வள்ளுவர் கூறுகின்றார்? இப்படி கேட்க சான்ஸ் அதிகமாக இருக்குது. உலகம் யாரால் நிலை பெற்றுள்ளதாக வள்ளுவர் கூறுகின்றார்? இதற்கான பதில் பண்புடையாளர்கள். அடுத்தது பாருங்க, மாய்வது என்ற சொல்லின் பொருள் என்ன?
மாய்வது என்றால் அழிவது. மாய்வது என்றால் அழிவது. அடுத்து ஏழாவது திருக்குறள், அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். இதை நீங்கள் படிச்சிருப்பீங்க. அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். இதுக்கான அர்த்தம் என்னன்னா, அறம்னா வாளை கூர்மையாக்கும் கருவி. அதாவது கூரிய அறிவு இருந்தாலும் அவங்க மரம் போன்றவர்கள். யாருப்பா மரம் போன்றவர்கள்? மக்கள் பண்பு இல்லாதவர்கள். அதாவது மக்களுக்குரிய நல்ல பண்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் எவ்வளோ தான் டேலண்ட்டு எவ்வளோ தான் அறிவு இருந்தாலும் அவன் மரம்தான் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு தொடரை எடுத்து ஒன்றா மெர்ஜ் பண்ணுறாரு. அறம் போன்று கூர்மையான அறிவுடையவர்கள் யார் போன்றவர்கள்? மரம் போன்றவர்கள். என்ன காரணம்? பண்பு இல்லாததுனால. ஸோ ரெண்டு தொடரை எடுத்து ஒப்புமைப்படுத்துகிறாரு. ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அணி வந்திருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம். இந்த பகுதியிலேருந்து கேள்வி வந்தால் எப்படி வர வாய்ப்பு இருக்குன்னா, யார் ஓரறிவு உடைய மரமாக கருதப்படுவார்? இப்படி கேட்க வாய்ப்பு இருக்குது. யார் ஓரறிவு உடைய மரமாக கருதப்படுவார்? பண்பு இல்லாதவர்கள். பண்பு இல்லாதவர்கள். அடுத்து பாருங்க, அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். இந்த திருக்குறளில் பயின்று வரும் அணி என்ன? இதில் என்ன அணி வந்திருக்குன்னு கேட்கலாம். இதற்கான பதில் உவமை அணி வந்துள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா போல் அப்படிங்கிற வார்த்தை வெளிப்பட்டிருக்கா? ஸோ வெளிப்பட்டுள்ளதால் உவமை அணி வந்திருக்கு. அடுத்தது எட்டாவது திருக்குறள், நண்பற்றாராகி நயமில்ல செய்வாருக்கும் பண்பற்றாராதல் கடை. நண்பற்றாராகி நயமில்ல செய்வாருக்கும் பண்பற்றாராதல் கடை. இந்த திருக்குறளுடைய விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நட்பு கொள்ள இயலாதவராக நமக்கு வந்து எதிரியாக மாறி நமக்கு வந்து துன்பத்தை கொடுக்குறவன்ட்ட நாம் பண்புடையவனாக இருக்க வேண்டும். அதாவது நம்மக்கிட்ட அவன் ஃப்ரெண்டாக இல்லை, எதிரியாக மாறிட்டான், அவன் நமக்கு நிறைய கெடுதல் பண்ணுறான், அதுக்காக நாமளும் அவனே மாதிரி கெடுதல் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. நமக்கும் பண்பு நலன்கள் இருக்கணும், நாம் நற்பண்போடையே இருக்கணும் அப்படிங்கிறத திருவள்ளுவர் சொல்கிறாரு. அப்படி இல்லைன்னா அதுதான் இழிவான செயல். கடை அப்படின்னா இழிவுன்னு அர்த்தம், நயம் இல்லைன்னா தீங்குன்னு அர்த்தம், அதாவது இனிமையற்றன்னு அர்த்தம், நண்புனா நட்பு. இங்கே வந்து கடை இந்த சொல்ல வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் என்ன சொல்கிறாரு? நமக்கு நண்பனாக இல்லாமல் நமக்கு எதிரியாக இருந்து நமக்கு கெடுதல் பண்ணுறவன்ட்டையும் நம்ம பண்பு நலனோடு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கேருந்து கேள்வி வந்தால் எப்படி வர வாய்ப்பு இருக்குன்னா, கடை என்ற சொல்லின் பொருள் என்ன? இங்கே இப்படி கேட்கலாம். கடை என்ற சொல்லின் பொருள் இழிவு. அடுத்தது ஒன்பதாவது திருக்குறள், நகல் வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன் இருள். நகல் வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன் இருள். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நகல் வல்லர் அப்படின்னா சிரித்து மகிழ்பவர்னு அர்த்தம். மாயிரு நாளம்னா மிகப்பெரிய உலகம்னு அர்த்தம். அதாவது சிரித்து பேசி மகிழ இயலாதவருக்கு இந்த உலகம் பகலிலும் இருளாகத்தான் தோன்றும், இருட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்படி கேள்வி வர வாய்ப்பு இருக்குன்னா, மாயிரு ஞாலம் இதை கேட்க சான்ஸ் இருக்குது. இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மா என்பது உரிச்சொல் தொடர். ஸோ உரிச்சொல் வந்திருக்கு, இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி யாருக்கு இந்த உலகம் பகலிலும் இருளாக தோன்றும் என வள்ளுவர் கூறுகின்றார், இப்படியும் கேட்கலாம். யாருக்கு இந்த உலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும்? விடை பண்பு இல்லாதவர்கள். பண்பு இல்லாதவர்களுக்கு இந்த உலகம் பகலிலும் இருளாகத்தான் தோன்றும். அடுத்து பத்தாவது திருக்குறள், பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. திரிந்தற்றுன்னா திரிந்தது போன்றதுன்னு அர்த்தம். அதாவது என்ன சொல்ல வராருன்னா, பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம். ஒருத்தன்ட்ட நல்ல பண்பே கிடையாது, அவங்ககிட்ட ஏகப்பட்ட சொத்து இருக்குது. அந்த சொத்து எப்படிப்பட்டது தெரியுமா? பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்தது போன்றது. அதாவது பால் என்பது நல்ல பால் தான், ஆனால் பாத்திரம் கெட்ட பாத்திரம். ஸோ அதே மாதிரி தான் இவங்ககிட்ட இருக்கிற செல்வமும் நல்ல செல்வம் தான், ஆனால் இவன் யார்? கெட்டவன். ஸோ அவனால் எந்த யூஸும் கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணுறாரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அணி வந்திருக்கு. இதில் என்ன வந்திருக்கு? ஊமை அணி வந்திருக்கு. அதாவது அற்று, அற்றுனா அது போன்றதுன்னு அர்த்தம். வெளிப்பட்டு இருக்கிறதுனால ஓமை அணி வந்திருக்கு. இங்கே கேள்வி எப்படி வரலாம் அப்படின்னா, பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திருந்தற்று. இதில் பயின்று வந்திருக்கிற அணி என்னன்னு கேட்கலாம். இதில் வந்திருக்கிற அணி ஓமை அணி வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா, யார் பெற்ற செல்வம் பாத்திரத்தின் தன்மையால் பால் திரிந்தது போல பயனற்றது, இப்படியும் கேட்கலாம். யார் பெற்ற செல்வம்? பண்பு இல்லாதவன் பெற்ற செல்வம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பண்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை நம்ம பார்த்துட்டோம். இவ்வளோ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும், சரிங்களா? அதாவது திருக்குறள் பகுதியை படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி தோணும். இந்த வீடியோவை இன்னும் ரெண்டு மூணு முறை போட்டு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனசில் அப்படியே பதிஞ்சிரும். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோவுக்கான, அதாவது அடுத்த திருக்குறள் வீடியோக்கான லிங்க் நான் வச்சுருக்கேன். இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் நான் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் அதையும் பார்த்துருங்க. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.